எசேக்கியேல் 28:19. ஜனங்களில் உன்னை அறிந்த அனைவரும் உன் நிமித்தம் திகைப்பார்கள், மகா பயங்கரம் ஆவாய், இனி ஒருபோதும் இருக்க மாட்டாய் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். இது லூசிஃபரை பற்றிய ஒரு தீர்க்க தரிசனம் தான். இனி ஒருபோதும் இருக்க மாட்டாய், அது அவனுடைய கடைசி நிலைமை. அவன் அழிந்து போவான் என்று அல்ல, அக்கினி கடலிலே போடப்படுவான். அதாவது மனிதர்கள் நடுவில் அவன் இருக்க மாட்டான். அதனுடைய அர்த்தம் அப்படிதான். வெளிப்படுத்தின விசேஷம் 20:10 சொல்கிறது, மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமாய் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். அவர்கள் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். யாரு? பிசாசு. பிசாசு அவன் கூட்டமும். அவன் நிரந்தரமாக அக்கினி கடல்ல இருப்பான். ஜனங்கள் நடுவுல ஒருபோதும் புதிய வானம் புதிய பூமியில ஒருபோதும் ஜனங்கள் நடுவுல வர வாய்ப்பே கிடையாது. அதைத்தான் இனி ஒருபோதும் இருக்க மாட்டாய் என்று சொன்னார். அதாவது சிலரெல்லாம் ஆண்டவர் என்ன செய்யறாரு, நம்ம வாழ்க்கையில அவங்க இல்லாதபடி செஞ்சிடறாரு. நாமே சரி இருந்துட்டு போட்டோம் ஒரு ஓரமா அப்படின்னு நினைச்சா கூட அவர் இருக்க விடுறது இல்லை சிலரை. அது ஆண்டவருடைய கிரியை. அவங்க வேற எங்கேயாவது இருப்பாங்க. பூமியில இல்லாம போகிறவர்கள் சிலர் இருக்காங்க. பூமியில இருந்தாலும் அவங்க நம்ம வாழ்க்கையில நம்முடைய வட்டத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. ஏதோ தொடர்பற்று போயிரும். தேடினா கூட கண்டுபிடிக்க முடியாது. தேடுனா கூட கண்டுபிடிக்க முடியாது. அவங்கள பத்தி எதுவுமே தெரியாது. அப்படியும் ஆண்டவர் செய்யறது உண்டு. ஆனா அதுக்கு முன்னால மகா பயங்கரமாவாய், இனி ஒருபோதும் இருக்க மாட்டாயின்றதுக்கு முன்னால மகா பயங்கரமாவாய் உன் நிமித்தம் திகைப்பார்கள். மற்றவர்களுக்கு ஒரு திகைப்பை உண்டாக்கிட்டு மற்றவர்களை திகைக்க செய்து மற்றவர்களுக்கு ஒரு பயங்கரமா இருந்து மகா பயங்கரமா இருக்கிறவங்க அவங்க ரொம்ப நாள் நம்ம வாழ்க்கையில நம்ம வட்டத்துல இருக்க மாட்டாங்க. அதனாலதான் பிசாசு ஆண்டவர் அக்கினி கடல்ல நிரந்தரமா போட்டுறாரு. எதிர்காலத்துல புதிய பூமியில கோடா கோடி ஆண்டுகள் நிரந்தரமா பிசாசுக்கு அங்க நம்முடைய வாழ்வுல, நம்முடைய வட்டத்துல, நம்முடைய ஞாபகத்துல, நம்முடைய அறிவுல இடமே கிடையாது. எதிர்காலம் அப்படிதான் இருக்கும். எவ்வளவு நாள் ஞாபகம் வைப்பாங்க?
7 வருஷம் ஒருத்தர் காணாமல் போயிட்டா அவர்கள் இறந்ததாக கருதப்படுவார்கள் என்று சட்டமே சொல்கிறது. 7 வருஷம் ஒருத்தரோட தொடர்பு இல்லை, அவங்க இருக்காங்களா இல்லையா தெரியல, அவங்கள பத்தி எதுவுமே தெரியல, எந்த தொடர்பும் இல்லை, எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா 7 வருஷம் காணாமல் போனவர்கள் சட்டப்படி காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. 7 வருஷம் அவங்கள கண்டே பிடிக்க முடியல என்றால் அவர்களுக்கு இறப்பு சான்றிதழை கொடுத்துருவாங்க. அதுதான் சட்டம். அந்த மாதிரிதான் பிசாசு ஒரு 1000 வருஷம் அவனை 1000 வருஷம் அரசாட்சியில உள்ள வைப்பாரு, பாதாளத்துல அடைச்சு வைப்பார், அப்புறம் திறந்து விடுவார். அப்புறம் வந்து மறுபடியும் அவன் ஜனங்களை வஞ்சிப்பான். அதுக்கப்புறம் அவனை கொண்டு போய் அவரு அக்கினி கடல்ல நிரந்தரமா அவனை அங்கே வைத்து விடுவார். ஆனா அதுக்கு முன்னாலே அதுக்காக அவனை அப்படியே விட்டுறல ஆண்டவர். அவன் பரலோகத்துல கலகம் பண்ணும் போதே அவனை தள்ளிட்டார். மூணாவது வானத்துக்கு ரெண்டாவது வானத்து, மூணாவது வானத்துல இருந்து ரெண்டாவது வானத்துக்கு தள்ளிட்டாரு. அவனுடைய ஆளுகையின் கையிலுக்கு இருந்த பூமியை ஆண்டவர் ஜலப்பிரளயம் அனுப்பி அழிச்சிட்டாரு. அதன் பிறகு அவன் நயவஞ்சகமா வந்து ஆதாமை ஏமாத்தி அவன் எல்லாத்தையும் ஆதாம் கையில் இருந்த அதிகாரத்தை வாங்கிக்கிட்டான். ஆனாலும் ஆண்டவர் சிலுவையில அவனை நசுக்கி அவனை ஆயுதங்களை எல்லாம் பிடுங்கி அவனை மனிதனுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்படுத்தி வச்சார். அதுக்கப்புறம் ரெண்டாவது வானத்திலிருந்து அவன் தள்ளப்படுவான். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்ட வண்ணமாக தூதர்கள் அவனோடு யுத்தம் பண்ணி அவனை கீழே தள்ளுவார்கள். எதிர்காலத்துல நடக்கும். சபை எடுக்கப்பட்டு ஒரு 3.5 வருஷத்துக்கு முன்னால அது நடக்கும். அந்திக்கிறிஸ்து வெளிப்படுகிறதுக்கு கொஞ்சம் முன்னால் அது நடக்கும். அவன் பூமிக்கு தள்ளப்படுவான். அதுக்கப்புறம் 1000 வருஷம் உள்ள அடைப்பாரு. அதுக்கப்புறம் நிரந்தரமா அவனை அக்கினி கடல்ல போட்டுருவார். அதனால உங்களிலும் ஒருவன் பிசாசா இருக்கிறான்னு சொன்னார் ஆண்டவர். யூதாஸ் காரியத்தையும் பிசாசு என்றுதான் ஆண்டவர் சொன்னார். அவன் பிசாசுன்னா அவன் வந்து அசுத்த ஆவி கிடையாது, அவன் மனிதன் தான். சிலர் எதிர்த்து நிற்கிறவர்கள், சாத்தான்னா எதிர்த்து நிற்கிறவன் விரோதின்னு அர்த்தம். பிசாசு சாத்தான் என்கிற பதங்களுக்கு குற்றஞ்சாட்டுகிறவன் ஒரு அர்த்தம் உண்டு, எதிர்த்து நிற்கிறவன் ஒரு அர்த்தம் உண்டு. தொடர்ந்து குற்றஞ்சாட்டி கொண்டிருக்கிறவர்கள், தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறவர்களை ஆண்டவர் அப்படியே விட்டு வைக்க மாட்டார். அவங்க நம்மளை திகைக்க செய்யலாம், நம்மளுக்கு ஒரு பெரிய நம்மளை பயமுறுத்துகிற ஒரு பயங்கரமாக சில நேரங்களிலே மாறிவிடலாம். ஆனா ஆண்டவர் அதுக்காக அவங்கள ரொம்ப காலம் விட்டு வைக்க மாட்டார். நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென்.